கர்மா பொல்லாதது, அதை வெல்ல யாராலும் முடியாது. இறைவனே கர்மாவுக்கு கட்டுப்பட்டவன். விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தையே அடக்கி ஆள முயல்கிறார்கள். ஆனால் இன்று பூமி உலகத்தையே முடக்கி நாளுக்கு நாள் மனித வாழ்வுக்கு உகந்த நிலையிலிருந்து விலகிச் செல்கிறது. கர்மாவானது உங்களுக்கு எதிராக வினையாற்றுவது இல்லை, உங்கள் செயல்களுக்கு எதிர்வினையாற்ற தவறுவதும் இல்லை. உங்கள் செயல்களுக்கான பலனை ஏதோ ஒரு வடிவில் உங்களிடமே சேர்த்துவிடும் மிக சிறந்த நிர்வாகிதான் கர்மா. கொஞ்ச நாட்களே வாழும் வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே விதைப்போம், நல்லவர்களாக வாழ்வோம். கெட்டவன் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொள்கிறான். அவனோடு உங்களை கொஞ்சம் கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். பாவ மன்னிப்பு என்ற மதச்சடங்கு இந்து மதத்தில் இல்லாதது ஏன் தெரியுமா? பாவங்கள் மன்னிக்கப்படுமேயானால் பாவிகள் தைரியசாலிகள் ஆகிவிடுவர். வாழ்வில் மறப்போம் மன்னிப்போம் என்ற கொள்கையை பின்பற்றுவோம். தயவு செய்து யாருக்கும் கெடுதல் செய்யாதீர்கள். கர்மா அதனுடைய வேலையை மறக்காமல் செய்யும். இறைவனின் ஆசிர்வாதத்தை விட தர்மத்தின் வாழ்த்து மிகவும் சிறப்பானது. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் துணை நிற்கும்.